உலகம் பிறந்தது எனக்காக ஓடும்.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவரின் புகழ், புரட்சி.
தப்பே நடக்காது.
இல்ல சார், அவங்க ரிசீவ் பண்றது நாங்க நிக்கிறோம்.
இருப்பா.
நீங்க ரிசீவ் பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்லல சார். நீங்க உங்க செக்ரட்டரி ரிசீவ் பண்ணிக்கோங்க. பட் ஆனா இங்க வேணாம்.
சார், நாங்க ஓரமா தான் சார் இங்க இது பப்ளிக் ரிசீவ் பண்ண சார்?
போயிடலாங்களா
சார் கொஞ்சம் போயிடலாம் வாங்க.
போங்க, அங்கே போங்க.
சார்
ஆல்மோஸ்ட் எங்களை ஒவ்வொரு
சார்.
என்ன சார் நீங்க? துரோகி ஓபிஎஸ், துரோகி. நாங்க ஓரமா நிக்கிறோம்.
கட்சியை காட்டி கொடுத்த ஓபிஎஸ், கட்சியை காட்டி கொடுத்த ஓபிஎஸ்.
ஓபிஎஸ், துரோகி ஓபிஎஸ், துரோகி ஓபிஎஸ், துரோகி ஓபிஎஸ், துரோகி ஓபிஎஸ்.
வெளியேறு வெளியேறு
வெளியேறு வெளியேறு,
வில்லியனூரை விட்டு வெளியேறு, வெளியேறு வெளியேறு.
வில்லியனூர் விட்டு வெளியேறு, ஓபிஎஸ் ஒழிக, திறக்காத திறக்காத, மானம் கெட்ட ஓபிஎஸ் அணியே, தலைவர் சிலையே திறக்காது, திறக்காத திறக்காது, மானம் கெட்ட ஓபிஎஸ் அணியே, புரட்சி தலைவர் சிலையே திறக்காது. அசிங்கமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? மானம் கெட்ட பசங்க ஓபிஎஸ் ஒழிக, ஓபிஎஸ் ஒழிக, ஓபிஎஸ் ஒழிக, மானம் கெட்ட ஓபிஎஸ் அணியே, போட அருகதில்ல நாயே, மானம் கட்ட நாயே, எதுக்கு வந்து மாலை போடுற? எதுக்கு வந்து மாலை போடுற? கட்சிக்கு துரோகியே, கட்சி துரோகியே, ஓபிஎஸ் கட்சி துரோகியே.
எங்க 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 பலாப்பழம் எங்க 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 பலாப்பழம் எங்க? காட்டி கொடுத்த துரோகி ஓபிஎஸ், காட்டி கொடுத்த
துரோகி ஓபிஎஸ் அணி வெளியேறு, துரோகி ஓபிஎஸ் அணி வெளியேறு, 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 விட்டு வெளியேறு. துரோகியே, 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 மானங்கெட்ட நாயே, மானங்கெட்ட நாயே, ஓபிஎஸ் அணி நாயே, ஓபிஎஸ் அணி நாயே, மாலை போட அருகதை இல்லாத நாயே, வெளியேறு, வெளியேறு.
விடு நண்பா, ஏன் நண்பா அவங்கள ரோடு மேல போட போறீங்க? அவன் ஏன் நான் சொல்றதை கேட்டு விடு நண்பா.
புரட்சித் தலைவருடைய சிலை கடந்த 4 தினங்களுக்கு முன்பு எங்களால் திறக்கப்பட்டது. அதை பொறுத்து கொள்ள முடியாத கழகத்தினுடைய துரோகிகள் கூட்டம், ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த ஓநாய்கள் கூட்டம், இந்த கூட்டங்கள் இன்றைய தினம் மீண்டும் நாங்கள் சிலையை திறப்போம் என்றும் புதிதாக ஒரு கல்வெட்டை வைப்போம் என்றும் காவல்துறைக்கு சவால் விட்டு இங்கு வந்திருந்தனர். அதை கேள்விப்பட்டு அதை தடுக்கின்ற நோக்கத்தோடு பல நூற்றுக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் நாங்களும் இங்கே குழுமியிருந்தோம். ஒட்டுமொத்த காவல்துறையும் அந்த ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த அந்த நபர் மலிவு விளம்பரத்துக்காக செய்யப்படுகின்ற இந்த செயலை காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அவரிடம் பல மணி நேரம் சுட்டி காட்டியும் வேண்டுமென்றே திட்டமிட்டு நானும் புதிதாக ஒரு கல்வெட்டு வைப்பேன், நானும் சிலையை மறுபடி திறப்பேன் என்று அடம்பிடித்து கொண்டு இங்கே அமர்ந்திருந்தார். அவருடைய அந்த டிராமா நாடகம் இதெல்லாம் நாங்கள் பார்த்துன்னு தான் இருந்தோம். ஏட்டா உங்களுக்கு நாங்கள் என்ன கேட்குறோன்னா, உங்களுக்கு மான ஈன சூடு சோரணை எதுவுமே இல்லை உடம்புல. இந்த சிலையை நாங்கள் அதிமுக சார்பில் எடப்பாடியாருடைய அனுமதியோடு நாங்கள் திறந்துக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய புதுச்சேரி மாநில முதலமைச்சரிடம் அனுமதி பெற்று திறந்துக்கிறோம். ஆனால் நீங்கள் திட்டமிட்டு சட்டம் ஒழுங்கு இந்த பகுதியை சீர்குலைய வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தில் நாங்கள் திறந்த சிலையை மீண்டும் நாங்கள் திறப்புன்னு சொல்லிட்டு வரீங்களே, உங்களுக்கு கேவலமாக இல்லை? நாங்கள் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி தாலி கட்டிட்டு வருவோம். இப்போ நீங்கள் திருட்டுத்தனமாக வந்து அந்த பொண்ணை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நானும் ஒரு தாலி கட்டுறேன்னு சொல்கிறீங்களே, கேவலமான ஜென்மங்களா? அதுக்கு தான் எங்களுடைய எடப்பாடியார் சொன்னார், ஆட்டுக்குட்டியும் ஓநாய் கூட்டமும் ஒன்றா இருக்க முடியாதுன்னாரு. ஓநாயினா யார்? இந்த ஓபிஎஸ் அணி தான். இங்கே ஒரு குட்டி ஓநாய் இருந்ததுன்னு ஆட்டம் போட்டுனுக்குது. இந்த ஆட்டத்தை பார்க்கறதுக்கோசம் இன்றைக்கி நாங்கள் வந்தோம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த பகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலையாத வண்ணம் காவல்துறை எடுத்த அத்தனை நடவடிக்கைக்கும் நாங்கள் எங்களுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திறக்கப்பட்ட சிலையில் எந்த விதமான சிறு மாற்றமும் எப்போது கொண்டு வந்தாலும் அதனுடைய விளைவுகளை நிச்சயமாக சம்பந்தப்பட்டவர்கள் சந்திக்க நேரிடும்.